எனது 8 வயது நிரம்பிய அப்பாவியான மகள் தெருவில் சாமான் வாங்க சென்றாள். மாலை போய் இரவு ஆனது. ஆனால் அவள் திரும்பி வரவில்லை. வீட்டில் உள்ளவர்கள் அவளை தேடிக் கொண்டிருந்தனர். 3 நாட்கள் கடந்துவிட்டன. நான் என் சிறிய சகோதரனாக கருதிய எனது ஒன்றுவிட்ட சகோதரனும் இரவு பகலாக தேடிக்கொண்டிருந்தான். 4வது நாள் இரவு 2 மணிக்கு நாங்கள் எங்கள் அறையில் தூங்கிக் கொண்டிருந்த போது திடீரென மாடியிலிருந்து யாரோ அழுவது போன்ற சத்தம் கேட்டது. எல்லோரும் ஓடி மாடிக்கு சென்றனர். அங்கே கண்முன் இருந்த காட்சியைக் கண்டு நான் மயங்கி விழுந்தேன். என் பெயர் ஆர்த்தி. அன்றைய தினம் காலை 10 மணிக்கே எனக்கு ஒருவித வித்தியாசமான பதட்டம் இருந்தது. என் இதய துடிப்பு அதிகரித்தது. நான் திடீரென விழித்தேன். வழக்கமாக நான் 12 மணிக்குத்தான் எழுவேன். நான் அறையை சுற்றிலும் பார்த்தேன். எல்லாம் சரியாகத்தான் இருந்தது. ஆனால் பதட்டம் மட்டும் குறையவில்லை. அப்போது எனக்கு என் மகள் நினைவு வந்தது. நான் அவளது அறைக்குள் சென்றேன். அவள் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தாள். நான் அவளிடம் சென்று அவளை பார்த்து கொண்டிருந்தேன். அப்போதுதான் என் கவனம் அவளது கழுத்தின் மீது விழுந்தது. அங்கே மனித பற்களின் கடித்த காயம் இருந்தது. அது ஒரு குழந்தையுடையது போல இல்லை, மாறாக ஏதோ ஒரு பெரியவருடையது போல் தோன்றியது. என் இதயம் வேகமாக துடிக்க ஆரம்பித்தது. நான் சுற்றிலும் பார்த்தேன். வேறு எங்கும் காயமில்லை. என் கணவர் எழுந்தவுடன் இது பற்றி பேச வேண்டும் என்று தீர்மானித்தேன். பெண்களின் மரியாதை மிகவும் முக்கியமானது என்பதால் இந்த தயக்கம் அதிகரித்து கொண்டே இருந்தது. மேலும் இது போன்ற விஷயங்களை புறக்கணித்தால் குழந்தைகளின் குழந்தை பருவம் பாழாகிவிடும். நான் என் கணவரை எழுப்பி, உங்களுக்கு தெரியுமா, ராதாவின் கழுத்தில் பற்களின் காயம் உள்ளது என்று சொன்னேன். முதலில் அவர் அதை அலட்சியப்படுத்தினார். ஆனால் பின்னர் என்னுடன் மகளின் அறைக்கு வந்தார். ஆச்சரியம் என்னவென்றால் இப்போது அங்கே எந்த காயமும் இல்லை. நானே நன்றாக பார்த்தேன், ஆனால் எதுவும் இல்லை. கணவர் கோபத்துடன், காலையில் வீண் விஷயங்களை பற்றி பேசாதே, நீ தூக்கத்தில் ஏதோ தவறாக பார்த்திருப்பாய் என்று கூறினார். அவர் மீண்டும் தூங்க சென்று விட்டார். ஆனால் என் மனம் நம்ப தயாராக இல்லை. ஏதோ குழப்பம் இருக்கிறது என்று எனக்கு மீண்டும் மீண்டும் தோன்றியது. ஆனால் என் பேச்சை கேட்க யாரும் தயாராக இல்லை. அந்த காயம் திடீரென்று எப்படி காணாமல் போனது என்று நான் ஆச்சரியப்பட்டேன். ஆனால் என் பதட்டம் குறையவில்லை. நான் ஒரு தாய். தாய்க்கு ஒரு விஷயத்தில் கவலை இருந்தால் அதில் நிச்சயம் ஏதோ ஒரு காரணம் இருக்கும் என்று சொல்வார்களே. நான் என் மகளுக்கு பக்கத்தில் அமர்ந்து சிறிது நேரத்திற்கு முன் காயம் பார்த்த அவள் கழுத்தையே பார்த்து கொண்டிருந்தேன். ஒருவேளை அது என் பிரம்மையாக இருக்கலாம் என்று எனக்கு நானே சமாதானம் சொல்லிக் கொண்டேன். ஆனால் என் மனதின் உள்ளே ஏதோ தவறு இருப்பதாக தோன்றியது.
சிறிது நேரம் அங்கேயே அமர்ந்திருந்தேன். பிறகு சமையலறைக்கு சென்று காலை உணவு தயாரிக்க ஆரம்பித்தேன். என் மகளை காப்பாற்றுமாறு, அவளுக்கு எதுவும் நடக்காமல் இருக்க வேண்டும் என்று கடவுளிடம் பிரார்த்தனை செய்தேன். இல்லையெனில் என்னால் உயிர் வாழ முடியாது. சிறிது நேரத்திற்கு பிறகு என் மகள் திடீரென்று கத்தி அழுதவாறு எழுந்தாள். நான் ஓடி அறைக்கு சென்ற போது அவள் கழுத்தை பிடித்து கொண்டு தரையில் அமர்ந்திருப்பதை கண்டேன். நான் பதட்டத்துடன் அவள் அருகில் சென்று, என்ன ஆச்சு ராதா, எல்லாம் சரியாகிவிடும் என்று சொன்னேன். என்ன ஆச்சும்மா என்று கேட்டேன். அவள் அழுது கொண்டே, அம்மா, என் கழுத்தில் மிகவும் வலி இருக்கிறது, ஒருவித விசித்திரமான தவிப்பு இருக்கிறது என்றாள். அவளுடைய வலி நிறைந்த குரலை கேட்டு என் இதயம் நடுங்கியது. நான் உடனடியாக என் கணவரை கூப்பிட்டேன். அவர் ஓடி அறைக்கு வந்து மகளை இப்படி பார்த்து கலக்கமடைந்தார். ராதா அழுது கொண்டே, அப்பா, கழுத்தில் மிகவும் வலிக்கிறது, யாரோ என் கழுத்தை முறிப்பது போல இருக்கிறது, என்னை காப்பாற்றுங்கள் என்றாள். என் கணவர் அவளுக்கு ஆறுதல் கூறினார். குழந்தாய், மெதுவாக நீண்ட சுவாசம் எடு, நான் உன்னை மருத்துவமனைக்கு அழைத்து செல்கிறேன். ஆனால் அப்போது அவள் மயக்கமடைந்தாள். என் கணவர் உடனடியாக அவளை தூக்கி கொண்டார். செருப்பு கூட அணியாமல் கிளினிக்கை நோக்கி ஓடினார். நானும் சீக்கிரம் தலையில் துப்பட்டாவை போட்டுக்கொண்டு அவருக்கு பின்னால் ஓடினேன். வழியில் பின்னால் திரும்பி பார்க்கவில்லை. இதுவே பிறகு எங்கள் மிகப்பெரிய தவறு என்று உறுதியானது. கிளினிக்கை அடைந்தவுடன் மருத்துவர் உடனடியாக பரிசோதனை செய்ய தொடங்கினார். சிறிது நேரத்தில் ராதாவுக்கு விழிப்பு வந்தது. ஆனால் அவளுடைய கண்கள் சிவந்திருந்தன. அவள் என்மேல் சாய்ந்து, அம்மா, இப்போது தொண்டையில் கரகரப்பு இருக்கிறது, வலியும் இருக்கிறது என்றாள். மருத்துவர், விளையாடும் போது கழுத்தில் சுளுக்கு ஏற்பட்டிருக்கலாம், சின்ன குழந்தைகளுக்கு அப்படி நடப்பதுண்டு, நீங்கள் எக்ஸ்ரே எடுத்து பார்த்துவிட்டு இந்த காய்ச்சல் மருந்தை கொடுங்கள் என்று கூறினார். திடீரென மயக்கமடையும் போது தண்ணீரை தெளித்து அவர்களை உணர்வு பெறச் செய்ய வேண்டும் என்றும் அவர் விளக்கினார். பின்னர் நாங்கள் ராதாவை அழைத்து கொண்டு வீடு திரும்பிய போது அக்கம் பக்கத்தினர் வாசலில் கூடியிருந்தனர். என் கணவர் ராதாவை உள்ளே அழைத்து சென்றார். நான் சிறிது நேரம் மக்களிடம் நிலைமையை விளக்கி கொண்டிருந்தேன். ராதா தூங்கிவிட்டாள். ஆனால் என் கணவர் தாழ்வாரத்தில் அமைதியாக கவலையுடன் அமர்ந்திருந்தார். நான், நீங்கள் ஏன் இங்கு உட்கார்ந்திருக்கிறீர்கள், அவளை ஏன் தனியாக விட்டீர்கள் என்று கேட்டேன். பிறகு நான் அறைக்குள் சென்றபோது அவள் ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்தாள். நான் நிம்மதி பெருமிச்சு விட்டேன். ஆனால் என் கணவரை பார்த்தபோது அவர் வித்தியாசமான நிலையில் இருந்தார். அவர் சொன்னார், முதலில் உனக்கு அவள் கழுத்தில் பற்களின் காயம் தெரிந்தது. பிறகு அவள் மயக்கமடைவது, வலி மற்றும் கரகரப்பு ஏற்படுவது, இது நல்ல அறிகுறி இல்லை. இன்று காலை முதல் என் மகள் ராதாவின் உடல்நிலை சரியாக இல்லை. அவளுக்கு கழுத்தில் அதிக வலியும் பதட்டமும் இருந்தது.
இரவு முழுவதும் அவள் நிம்மதியின்றி இருந்தாள். மேலும், அப்பா, எனக்கு ஏதோ வினோதமாக தெரிகிறது, உங்கள் பக்கத்திலேயே இருக்க வேண்டும் என்று திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருந்தாள். என் கணவரும் நான் நாள் முழுவதும் அவளுடன் இருக்க வேண்டும், அவளை தனியாக விடக்கூடாது என்று கூறினார். காலையில் அவர் அவளை பார்த்து கொண்டே வேலைக்கு செல்லும் முன் இன்று பூசாரியை கூட செல்ல வேண்டும் என்றார். நான் ராதாவின் அருகில் அவள் அருகில் அமர்ந்திருந்தேன். சுமார் 1 மணிக்கு அவள் எழுந்தாள். சிற்றுண்டி சாப்பிட்டாள். பிறகு, அம்மா, கழுத்தில் ஏன் இவ்வளவு தொந்தரவு இருக்கிறது என்று கேட்டாள். நான் தூங்கும்போது கழுத்து நெறிப்பட்டு இருக்கலாம் என்று அவளுக்கு புரிய வைத்தேன். அவள் சிற்றுண்டி சாப்பிட்ட பிறகு சில பொருட்கள் வாங்க செல்கிறேன் என்றாள். நான் அவளுக்கு ரூபாய் 100 கொடுத்து தூர போகாதே, கழுத்தில் வலித்தால் உடனே வீட்டிற்கு திரும்பி வந்துவிடு என்று சொன்னேன். அவள் மகிழ்ச்சியுடன் வெளியே சென்றாள். வழக்கமாக அவள் 5 நிமிடங்களில் திரும்பி வந்து விடுவாள். ஆனால் 15 நிமிடங்கள் ஆகியும் அவள் திரும்பவில்லை. ஒருவேளை கடையில் கூட்டம் அதிகமாக இருக்கலாம் என்று நினைத்தேன். ஆனால் பிறகு பால்கனியில் இருந்து பார்த்தபோது கடை மூடப்பட்டிருந்தது. என் இதயம் பதறத் தொடங்கியது. நான் உடனடியாக துப்பட்டாவை எடுத்துக்கொண்டு தெருவில் அவளை தேட இறங்கினேன். ஆனால் அவள் எங்கும் காணப்படவில்லை. இதற்கிடையில் என் கணவரும் வேலை முடிந்து திரும்பி வந்து விட்டார். அவர் என்னை தடுமாறி வெளியே நிற்பதைக் கண்டு, என்ன ஆச்சு, எங்க போகிறாய் என்று கேட்டார். நான் பதட்டத்துடன், ராதா கடைக்கு சாமான் வாங்க சென்றாள். சென்று அரை மணி நேரம் ஆகிவிட்டது. இதுவரை அவளை பற்றி எந்த தகவலும் இல்லை என்றேன். நான் அடுத்த கடைக்கு செல்ல இருந்தபோது என் கணவர், நீ உள்ளே போ, அங்கே மிகவும் கூட்டம் இருக்கும், நான் போய் அழைத்து வருகிறேன் என்றார். நான் ஆமாம் என்று தலையசைத்தேன். ஆனால் பதட்டத்தின் காரணமாக உள்ளே காலெடுத்து வைக்க முடியவில்லை. எனக்கு மூச்சு திணறியது. நேரம் மெதுவாக நகர்ந்து கொண்டிருந்தது. என் கணவர் போய் 10 நிமிடங்கள் ஆகிவிட்டன. என் நிலைமை மோசமாக தொடங்கியது. நான் கதவை பூட்டிவிட்டு கடையை நோக்கி சென்றேன். அங்கே சென்று பார்த்தபோது என் கணவர் சுற்றுவட்டார மக்களிடம் ராதாவின் படத்தை காட்டி விசாரித்துக் கொண்டிருந்தார். நான் வேகமாக அவர் அருகில் சென்று, என்ன ஆச்சு, நான் எவ்வளவு நேரமாக காத்திருக்கிறேன், நீங்கள் இங்கு மக்களிடம் பேசிக் கொண்டிருக்கிறீர்களே என்று கேட்டேன். அவர் பதட்டத்துடன், இல்லை ஆர்த்தி, நம் குழந்தை இந்த கடைக்கு வரவில்லை, அதனால்தான் மக்களிடம் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். நீயும் சுற்றியுள்ள வீடுகளுக்கு சென்று விசாரித்துப் பார், ஒருவேளை அவள் யாருடனாவது அவர்களது வீட்டிற்கு சென்றிருக்கலாம் என்றார். அவர் பேச்சை கேட்டேன். ஆனால் என் மகள் சொல்லாமல் எங்கும் போக மாட்டாள் என்று எனக்கு தெரியும். நான் 4 வீடுகளில் விசாரித்தேன். ஆனால் அவள் எப்போதும் அவர்களுடைய குழந்தைகளுடன் பேசுவதில்லை, அவர்கள் வீட்டிற்கும் வருவதில்லை என்றார்கள். என் மனம் உடைந்து போனது. நான் அக்கம் பக்கத்தில் இருந்த கமலா அக்கா வீட்டிற்கு ஓடினேன். அவர் அவளுடைய ஆசிரியரும் கூட. ஓ கடவுளே, இந்த அளவுக்கு பெரிய சோதனையை எனக்கு வைக்காதே. எனக்கு ஒரே ஒரு மகள்தான் இருக்கிறாள், அவளை என்னிடமிருந்து பிரிக்காதே என்று மனதிற்குள்ளே நான் பிரார்த்தனை செய்தேன். அங்கு அவளுடைய தோழிகள் மற்றும் ஆசிரியையிடம் கேட்டபோது, இன்று காலை முதல் அவள் வரவில்லை, நாங்களும் அவளை பார்க்கவில்லை என்று சொன்னார்கள். இதை கேட்டு என் பதட்டம் இன்னும் அதிகரித்தது. நான் மீண்டும் அந்த கடைக்கு சென்று உரத்த குரலில், என் மகள் உங்கள் கடைக்கு வந்தாள், என் குழந்தையை என்னிடம் கொடுங்கள், இல்லை என்றால் நான் போலீசில் புகார் அளிப்பேன் என்று சொன்னேன். இதை கேட்ட என் கணவர் கடைக்காரரிடம் மன்னிப்பு கேட்டு, என்னை தாங்கிக் கொண்டு, நீ ஏன் இப்படி நடந்து கொள்கிறாய்? அவள் இங்கேயே எங்கேயாவது தான் இருப்பாள், கவலைப்படாதே என்றார். ஆனால் நான் அழுது கொண்டே, இல்லை ராமு, ஏதோ நடந்து விட்டது. என் இதயம் கலங்குகிறது. என் மகள் கடத்தப்பட்டு விட்டாள். எனக்கு என் குழந்தை வேண்டும். அவள் இல்லாமல் என்னால் வாழ முடியாது. அவள் இல்லாமல் நாம் என்ன செய்வோம் என்று அழுதேன். என் கணவர் என்னை தாங்கி கொண்ட போது அவர் என்னை தேற்றிக் கொண்டே, நீ கவலைப்படாதே, நான் என் சகோதரர்களுக்கும் கசின் சகோதரனுக்கும் தொலைபேசி செய்கிறேன். பிறகு நாம் போலீசில் புகார் செய்வோம். இப்போது நீ என்னுடன் வா. ஏதாவது ஒரு கோவிலில் அறிவிப்பு செய்ய சொல்லலாம். அவள் யாருடைய வீட்டிற்காவது சென்றிருந்தால் திரும்பி வருவாள் என்றார். அவர் பேச்சை கேட்டு நான் உடனே தலையசைத்தேன். அவருடன் கோவிலை நோக்கி புறப்பட்டேன். என் கணவர் உள்ளே சென்று பூசாரியிடம் வேண்டிக் கொண்டிருந்தார். நான் வெளியே நின்று தொடர்ந்து பிரார்த்தனை செய்தேன். ஓ கடவுளே, என் மகளை உன் பாதுகாப்பில் வைத்துக்கொள். அவள் எங்கே இருந்தாலும் பாதுகாப்பாக இருக்கட்டும். அவளுக்கு ஏதாவது நடந்தால் நான் உயிரோடு இருக்கும் போதே இறந்து விடுவேன். காலையில் அவள் கழுத்தில் இருந்த பற்களின் காயம், பிறகு அவள் வலியால் கழுத்தை பிடிப்பது, மயக்கமடைவது, இப்போது அவள் காணாமல் போவது, இவை எதுவும் எனக்கு நல்ல சகுனங்களாக தெரியவில்லை. சிறிது நேரத்திற்கு பிறகு கோவிலில் அறிவிப்பு தொடங்கப்பட்டது. என் கணவர் என் கன்னத்தில் கை வைத்து, நீ வீட்டிற்கு சென்று பிரார்த்தனை செய். நான் என் சகோதரர்கள் மற்றும் கசின் சகோதரனுடன் பல இடங்களில் தேடுகிறேன். அனாதை இல்லங்கள் மற்றும் மருத்துவமனைகளையும் பார்ப்பேன் என்றார். நான் அழுது கொண்டே, அவள் எப்படி மருத்துவமனைக்கோ அல்லது அனாதை இல்லத்திற்கோ போக முடியும்? அவள் போய் அரை மணி நேரம் தானே ஆகிறது. இவ்வளவு சீக்கிரம் யார் அவளை அங்கே கொண்டு போவார்கள் என்று கேட்டேன். அதற்கு அவர், இப்போது நாம் எந்த ஆபத்தையும் எடுக்க முடியாது. முதலில் இந்த பகுதிகளை பார்ப்பது அவசியம். அங்கே கிடைக்கவில்லை என்றால் போலீசில் புகார் அளிப்போம் என்றார். நான் அழுது கொண்டே வீடு திரும்பினேன். என் இதயம் வெடித்தது. என் மனதில் ஒரே ஒரு பிரார்த்தனை தான் இருந்தது. ஹே கடவுளே, என் மகளை பாதுகாப்பாக வைத்திரு. அவளுக்கு எதுவும் நடக்கக்கூடாது. நான் வீட்டிற்கு வந்து சேர்ந்தபோது மொத்த அக்கம் பக்கமும் என் வாசலில் கூடி நின்றது. எல்லோரையும் பார்த்து நான் இவ்வளவுதான் சொன்னேன். என் குழந்தைக்காக பிரார்த்தனை செய்யுங்கள். அவளுக்கு ஏதாவது நடந்தால் நான் உயிரோடு இருக்கும் போதே இறந்து விடுவேன். பிறகு நான் கூட்டத்தில் அமர்ந்து ஓவென்று அழத் தொடங்கினேன். அக்கம் பக்கத்து பெண்கள் எனக்கு ஆறுதல் கூறினார்கள். கவலைப்படாதே, பிரார்த்தனை செய், எல்லாம் சரியாகிவிடும். அவர்கள் பேச்சை கேட்டவுடன் நான் உடனடியாக கடவுளிடம் பிரார்த்தனை செய்ய தொடங்கினேன். நேரம் மெதுவாக நகர்ந்து கொண்டிருந்தது. 2 மணி நேரம் கழித்து என் கணவர் தன் சகோதரர்கள் மற்றும் கசின் சகோதரனுடன் வீடு திரும்பினார். அவர்களை பார்த்ததும் நான் உடனே அவர்கள் பக்கம் ஓடி, என்ன ஆச்சு, அவள் எங்கே? நீங்கள் தான் அவளை அழைத்து வருவதாக சொன்னீர்கள், அவள் எங்கே என்று கேட்டேன். அதற்கு அவர் தலையை அசைத்து, எங்கே போனாள் என்று தெரியவில்லை, நான் எல்லா இடங்களிலும் தேடிவிட்டேன் என்றார். இதை கூறியதும் அவர் விம்மி விம்மி அழ தொடங்கினார். எங்களுக்கு எங்கள் மகள் மீது மிகவும் பாசம் இருந்தது. அவள் அவருடைய உயிர் எல்லாமும் கூட.
அப்போது அவருடைய கசின் சகோதரன் முன்னால் வந்து என் தோளில் கை வைத்து, அட அண்ணா, நீங்கள் ஏன் இப்படி அழுகிறீர்கள்? நீங்கள் தைரியத்தை இழந்தால் அண்ணியின் நிலை என்னவாகும் என்றார். நானும் அழுது கொண்டிருந்தேன். என் கணவர், என் ராதாவுக்கு ஏதாவது நடந்தால் நான் இறந்து விடுவேன். அவளை தனியாக விட்டுவிட்டு போக நான் ஒருபோதும் விரும்பவில்லை என்றார். நானும் என்னை குற்றவாளியாக உணர்ந்தேன். ஏனென்றால் நான் தான் என் மகளுக்கு பணம் கொடுத்து வெளியே அனுப்பினேன். அவளாக எதுவும் கேட்கவில்லை. நேரம் மெதுவாக நகர்ந்து கொண்டிருந்தது. போலீசுக்கு எந்த ஆதாரமும் கிடைக்கவில்லை. 2 நாட்கள் கடந்துவிட்டன. என் நிலைமை ஒரு பிணம் போல் ஆகிவிட்டது. எதுவும் சாப்பிடவில்லை, குடிக்கவில்லை, அழுது கொண்டே இருந்தேன். நேற்று வரை என் மடி பசுமையாக இருந்தது, இன்று வெறுமையாகி விட்டது. என் குழந்தையை எடுத்தவனை சபித்தேன், அவன் நிம்மதியாக இருக்கக்கூடாது என்று. என் மகளுக்கு வெறும் 8 வயதுதான். அவள் மரியாதைக்கு யாராவது கெடுதல் செய்து விட்டனரோ என்ற ஒரு பயம் எனக்கு இருந்தது. நான் கடவுளிடம் அவள் பாதுகாப்புக்காக மட்டுமே பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தேன். ஆனால் நாம் யாரை அதிகமாக நம்பினோமோ அவர்கள்தான் நம் வேரறுப்பவர்கள் என்று எனக்கு தெரியாது. மேலும் 3 நாட்கள் கடந்து விட்டன. அதிகாலையில் என் கணவரை காவல் நிலையத்திற்கு ஒரு குழந்தையை அடையாளம் காண அழைத்தார்கள். ஆனால் அது எங்கள் மகள் இல்லை. நாங்கள் போலீசிடம் அவளுடைய புகைப்படத்தையும் கொடுத்திருந்தோம். ஆனால் அவர்கள் வெறும் நேரத்தை வீணடித்துக் கொண்டிருந்தார்கள். என் மகள் வந்துவிடுவாள் என்று நான் நம்பிக்கையுடன் காத்திருந்தேன். இரவு தூக்கம் போய்விட்டது. பகல் நேர நிம்மதி தொலைந்துவிட்டது. என் கணவர் வெறும் கைகளுடன் திரும்பிய போது நான் மீண்டும் அழ ஆரம்பித்தேன். அவர் என்னை கூட்டிக் கொண்டு அறைக்குள் சென்று சமாதானப்படுத்தி தூங்க வைத்தார். நாங்கள் இருவரும் 3 நாட்களாக தூங்கவில்லை. சிறிது நேரத்திற்கு பிறகு திடீரென்று எனக்கு குழந்தை அழும் சத்தம் கேட்டது. நான் என் கணவரை எழுப்பினேன். அவரும் விழித்து கொண்டார். இது நம் ராதாவின் குரல் என்றார் அவர். நாங்கள் இருவரும் கவனிக்க சத்தம் மாடியிலிருந்து வந்தது. நாங்கள் ஓடி மாடிக்கு சென்றோம். அடுத்த கணம் எனக்கு மூச்சே நின்றுவிடும் போலிருந்தது. என் மகள் காயமடைந்த நிலையில் மாடியில் கிடந்தாள். நாங்கள் இருவரும் அவள் பக்கம் ஓடினோம். நான் அவளை என் மடியில் தூக்கி கொண்டேன். அவள் எங்களை பார்த்து கத்தி கத்தி அழத் தொடங்கினாள். நான் அவளை கீழே கொண்டு வந்து உடனடியாக ஒரு பெண் மருத்துவரை அழைத்தேன். மருத்துவர் பரிசோதனை செய்து, உங்கள் மகளுக்கு எந்த தவறான செயலும் நடக்கவில்லை. ஆனால் அவளை மிகவும் பயமுறுத்தி மிரட்டி இருக்கிறார்கள். அவள் குணமானதும் அவளிடம் என்ன நடந்தது என்று கேளுங்கள் என்று சொல்லிவிட்டு மருத்துவர் சென்று விட்டார். என் மகள் 2 நாட்களுக்கு கண்களை மூடி கிடந்தாள். எங்களுக்கு சிறிது நிம்மதி கிடைத்தது. ஆனால் அவளுக்கு என்ன நடந்தது என்ற கவலை இன்னும் இருந்தது. 2 நாட்களுக்கு பிறகு என் மகள் திடீரென கத்திக்கொண்டே எழுந்தாள். அழுது கொண்டே அவள் சொன்ன விஷயம் கணவன் மனைவியான எங்கள் இருவரையும் உடைத்து போட்டது. அவள் சொன்னாள், அம்மா அப்பா, உங்கள் கசின் சகோதரன், நீங்கள் யாரை உங்கள் சின்ன தம்பி என்று சொன்னீர்களோ அந்த மாமா அருண், அவர்தான் என்னை கடத்தி விட்டார். அவர் என்னை அதிகமாக அடித்தார். என்னை ஒரு வட்டத்திற்குள் உட்கார வைத்து அதை சுற்றி விளக்குகள் ஏற்றி என் மீது என்னென்னவோ செய்தார். இது என்ன என்று நான் அவரிடம் கேட்டால் அவர் என்னை இன்னும் அதிகமாக அடித்தார். இதை கேட்ட என் கணவர் பைத்தியமானார். நாங்கள் இருவரும் நேராக அருணின் வீட்டிற்கு சென்றோம். அவனை அடித்து பிடித்த போது அவன் சொன்ன உண்மையை கேட்டு நாங்கள் அதிர்ச்சி அடைந்தோம். அவன் சொன்னான், நான் உன் மனைவியை திருமணம் செய்து கொள்ள விரும்பினேன். ஆனால் அது நடக்கவில்லை. அதனால் உன்னை அழிக்க செய்வதற்காக நான் உன் மகளின் மீது தாக்குதல் நடத்தினேன். அதனால் நீ உன் மனைவியுடன் சண்டையிட்டு அவளை விட்டு பிரிந்து விடுவாய் என்று நினைத்தேன். ஆனால் நீங்கள் இருவரும் இன்னும் நெருக்கமாகிவிட்டீர்கள். ஒருவரை ஒருவர் குறை சொல்லவே இல்லை. என் திட்டம் தோல்வியடைந்து விட்டது என்று நினைத்தேன். அதனால் நான் குழந்தையை விட்டுவிட்டேன். நான் உங்களுக்கு எதிராக கருப்பு மாயம் செய்து கொண்டிருந்தேன். ஆனால் உறவுகள் பலமாக இருந்தால் எதுவும் வேலை செய்யாது என்று சொல்கிறார்களே. இதை கேட்டதும் என் கணவர் உடனடியாக போலீசில் புகார் அளித்து அவன் கைது செய்யப்பட்டான். போலீஸ் அடித்த பிறகு அவன் எல்லா உண்மைகளையும் ஒப்புக்கொண்டான். இல்லையெனில் அவன் எப்போதும் குற்றமற்றவன் போலதான் நாடகமாடினான். இந்த கொடூரன் எங்கள் குழந்தைக்கு வேறென்னலாமும் செய்திருப்பான் என்று நினைத்து நாங்கள் பயந்து போனோம். இந்த சம்பவத்திற்கு பிறகு நாங்கள் இந்த நகரத்தை விட்டு வெளியேறி வேறொரு நகருக்கு குடியேறினோம். ஏனெனில் எங்கள் மகளை பற்றி இந்த சுற்றுப்புறத்தில் பல தவறான வதந்திகள் பரவ ஆரம்பித்தன. அவளுடைய எதிர்காலம் பாதிக்கப்படக்கூடாது என்று நான் விரும்பினேன். நாம் எப்போதும் விழிப்புடன் இருக்க வேண்டும். ஏனென்றால் சும்மா இருப்பதன் மூலம் மட்டும் பிரச்சனைகளை தீர்க்க முடியாது. எனவே நண்பர்களே, அநீதிக்கும் குற்றத்திற்கும் முன் மௌனம் சாதிப்பது குற்றவாளிகளை மேலும் ஊக்குவிக்கும். உங்கள் குழந்தைகளின் பாதுகாப்பிற்காக தைரியத்துடன் உண்மையை எதிர்கொள்ளுங்கள். சரியான நேரத்தில் நடவடிக்கை எடுங்கள். அவர்களுக்கு எந்த சூழ்நிலையிலும் நீதி கிடைக்க செய்யுங்கள். இந்த கதை பிடித்திருந்தால் வீடியோவை லைக் செய்யுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.